நிற்காவனே.
ती खबर काट
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். இன்றைக்கி ரிஷப் டேடி வந்து
काट्यो।
நாய் வந்து கடிச்சிருச்சான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், எத்தனை இடத்துல க கடிச்சிருக்கு.
मङ्गलं मङ्गलं गणेशं मङ्गलं मङ्गलम्।
ஒன்று, ரெண்டு, மூணு. இது என்ன கொப்பளமாக கடிச்சதா?
ம் त यहाँ हो कि त्यो हो।
ஆ, இதெல்லாம் கடிச்சதா?
ம்
அங்கே இருக்கா?
இல்ல இல்ல எங்க
நாய் கடிச்சிருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். ஊசி போட்டு பா வாங்கன்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறார். எப்படி நாய் கடிச்சிச்சு? என்ன ஆச்சு?
இங்கே இங்கே ரோட் ரோட் ரோடு के क्या भन्छ, रोडले पोर्से साउन्ड के गर्दा இங்கே போயிட்டாச்சு.
ரோடு
பின்னாடி வந்து கட் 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 கேச்சு.
கடிச்சிருச்சான் ஃப்ரெண்ட்ஸ். ஊசி போட்டு வர சொன்னால் வேண்டாங்கிறாரு.
ஆ கட் கேச்சு. போம் போம்.
போயிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகிறேன்னு சொல்கிறாரு ஊசி போட. ஒன் டைம் திரும்ப காமிங்க. எந்த இடம் காமிங்க, கையில் காமிங்க.
இங்கே கட்
ஆ,
ये क्या पाउँ पनि हुन्न काटा दुख्छ न।
வலிக்குதா?
ம்
மூணு மூ
एक दुई तिन चार पाँच छ।
ஆ ஆறு இடத்துல கடிச்சு.
दाँत लाउने हो यो समाति अब।
ஆ, அஞ்சு பல்லு, ஆறு பல்லு வச்சுருக்கான். சரி, ஊசி போட்டு வாங்க. எத்தனை ஊசி போட சொல்கிறாங்க? வீடியோ எடுத்துகிட்டு வாங்க. ரிஷப் டேடி வீட்டுக்கு வந்த உடனே ஃப்ரெண்ட்ஸ் ட்ரெஸ்ஸு கழட்டிட்டு அசால்ட்டாக வந்து இன்றைக்கி என்ன நாய் கடிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். எனக்கு வந்து சடன்லி நான் வந்து பயந்துட்டேன், என்ன இவ்வளோ அசால்ட்டாக சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் சரி ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஊசி போட்டு வாங்க அப்படின்னு. சின்ன காயந்தானே வேண்டாம் அப்படின்னு சொன்னார். சின்ன காயமாக இருந்தாலும் பெரிய காயமாக இருந்தாலும் போட்டு தான் ஆகணும், அதுக்கு வந்து நம்ம அது வந்து நம்மளோட சேஃப்டிக்கு தான் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் கிளம்பிட்டார் ஃப்ரெண்ட்ஸ். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் போனார், நடந்தே போனார், வண்டி கூட கொண்டு போகல. பாருங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து நான் வந்து அவ்வளோக்கா போனதில்லை. த்ரீ கொரோனா ஊசி வந்து இந்த ஹாஸ்பிட்டல் தான் நான் போட்டேன். பாப்பா வந்து தம்பி வந்து தூத்துக்குடி ஜிஎஸ்ல பிறந்தான், பாப்பா வந்து ராம்நாட் சைல்குடியில் பிறந்தா. அதனால் வந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் வந்து போனதில்லை அவ்வளோக்கா.
கொரோனா ஊசி வந்து எல்லாமே போட்டிருக்கோம். மூணுமே ரெண்டு பேரும் போட்டிருக்கோம். அப்பா அம்மா எல்லாருமே போட்டிருக்கோம். என்னையும் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு டூ த்ரீ தடவை வந்து நாய் கடிச்சிருக்கு. பட் வந்து நான் ஊசி போட்டேன்னு நினைக்கிறேன். ஊசி போட்டேன். நேபாளில் ஒரு தடவை ஒரு நாய் கடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். என்ன வேற ஒருத்தவங்க நாய் சைக்கிளில் போயிட்டு இருந்தேன்னா அப்படி பின்னாடி வந்து காலை பிடிச்சி கடிச்சிருச்சு. ரொம்ப பயமாக இருந்துச்சு. அப்புறம் அவங்க வீட்டுக்காரங்க வந்து ஊசி போட கூப்பிட்டு போனாங்க ஹாஸ்பிட்டலுக்கு.
எங்கெங்க ஊசி போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்? ஹாஸ்பிட்டலில் வந்துட்டாங்க. எங்கெங்க ஊசி போட்டாங்க?
இங்கே போட்டாச்சு, இங்கே போட்டாச்சு,
ஆ, அப்புறம்
இங்கே போட்டாச்சு, மூணு ஊசி போட்டாச்சு.
மூணு ஊசி போட்டாச்சா? எங்க அந்த சீட்டு காணோம்,
சீட்டு உங்க பக்கம்.
எங்க இருக்கு?
ஃப்ரெண்ட்ஸ் எழுதி கொடுத்துருக்காங்க பாருங்கள். டோட்டலாக வந்து ஃப்ரெண்ட்ஸ் நாலு நாள் போகணுமா ஹாஸ்பிட்டலுக்கு ஊசி போட. அதில் வந்து ஃபஸ்ட்டே வந்து போன நாள் வந்து டிக் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டே வந்து மூணு ஊசி போட்டாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு கையில் ஒரு காலில். இன்னும் மூணு நாள் பாக்கி இருக்குது. இருபத்தஞ்சி, இருபத்தி ஒம்பது, அடுத்த மாதம் இருபதாந்தேதி. ஸோ இன்னும் த்ரீ டேஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டோட்டலாக எத்தனை ஊசி போடுவாங்க, ஒரு நாய் கடித்தா எத்தனை எத்தனை ஊசி போடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு கவுண்ட் பண்ணி சொல்கிறேன். இதை வந்து மறக்காமல் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களாம். எப்போவுமே எத்தனை தடவை ஊசி போ போட போகிறோமோ அத்தனை தடவை வந்து இந்த சீட் வந்து காமிச்சு தான் ஊசி போடணும்னு சொல்லியிருந்தாங்களாம்.
எந்த மாதிரி டாக் கடிச்சிச்சு? எந்த மாதிரி டாக் கடிச்சிச்சு?
Ladies doctor.
எந்த மாதிரி டாக் கடிச்சிச்சு?
இதான் லோக்கல் டாக்.
இந்த நார்மலாக இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் அது கழுத்தில் வந்து பெல்ட் மாட்டி மாட்டியிருந்துதான். வளர்க்குற நாய் தான்.
இந்த வீட்டில் இருக்கதா இங்கே இதை இங்கே உங்க போகாத இல்லை. இதை இதான் மெயின் ரோடு இருக்குது, இதான் வீடு இருக்குது.
ஆ
இங்கே இங்கே மட்டும் போகாத, வேற பக்கம் போகாத இல்லை டாக்.
அப்படியா? வளர்ப்பு நாய் ஃப்ரெண்ட்ஸ், பெட்டு. அந்த நாய் வந்து இவர் கடிச்சிருச்சான்.
இது மாதம் மாதம் இங்கே போகும் தோ சவுண்டு கேட்காதா?
ஆ, மாதம் மாதம் வசூல் போனால் அந்த நாய் குலைச்சிக்கிட்டே இருக்குமா எப்பயுமே.
சவுண்ட் கேட்காதா? பின்னாடி பின்னாடி வருதா? இங்கே ஆய் கேட்காதா போ போகும்.
ஆ
இப்போ வேற நாய் ரெண்டு நாய் வந்தாச்சு பின்னாடி பின்னாடி ரெண்டுக்கும் வீட்டில் போயிட்டாச்சு.
ஆ ஆ
ரெண்டு நாய் இங்கே இங்கே ரொம்ப தூரம் போயிட்டாச்சு.
ம்
சவுண்டு கேட்கலையா? புஷ் ஆகி புஷ் வந்து கட்டி போயிடுச்சு, போயிட்டாச்சு.
லேசாக தூறுது, ஆனால் வெயில் அடிச்சிட்ருக்கு பாருங்க. ஆனால் லேசாக தூறுது. துணிலாம் எடுக்கணும். இதெல்லாம் ரிசர்வ் வந்து யூரின் பாஸ் பண்ணிடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வெயிலில் காய போட்டேன், மழை வந்து பாருங்கள், சீட்டு நனைஞ்சிருக்கா, மழை வருது.
இங்கே பாருங்கள், மழை வருது. இன்னும் சமைக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் தான் சமைக்கணும். சாம்பார் சாதம் தான் சமைக்கணும். மழை வருது, மழை வருது, லேசாக மழை வருது
पाई निकल, पाई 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 निकल।
ஃப்ரெண்ட்ஸ். பாய் வாங்கிட்டோம். அங்கே பாருங்கள், ரிசர்வ் யூரின் பாஸ் பண்ணிட்டோம் உடனே. பாய் வாங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒன் ஃபிஃப்டி இதோட ரேட்டு. நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நீளமாக இருக்குது, அகலமாக இருக்குது, லென்த்து பிரெத்து பெருசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் சைஸு. இதோட ரேட் வந்து நூற்றம்பது ரூபா. வாங்கி ரெண்டு நாள் ஆச்சு. நாங்கள் வந்து எப்பயுமே இப்படி தான் படுப்போம். இங்கே வந்து தலை வச்சு படுப்போம், இங்கே வந்து கால். இந்த மந்த்லி ஃபைவ் டேஸ் வந்து இப்படி படுப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பீரியட்ஸ் அப்போ வந்து நான் இப்படி படுக்க மாட்டேன், இப்படி தான் படுப்பேன். ஸோ பாய் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நூற்றி ஐம்பது ரூபா ரேட்டு ஒர்த்தா இல்லையான்னு சொல்லுங்கள். பாய் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இப்படி நீ லென்த்தாக இருக்குது, இப்படி ரொம்ப லென்த்தாக இருக்குது பாய். இவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல ரெண்டு நாய் வந்துச்சான், அந்த நாயை வந்து விரட்டினானாம். விரட்டும் போது போயிட்டாங்களாம். திரும்ப எப்போ வந்து பின்னாடி வந்து கவுச்சினே தெரில அப்படிங்கிற சத்தமே ஒன்றுமே கேட்கல ஃப்ரெண்ட்ஸ். வந்த உடனே அப்படியே பிடிச்சிருச்சான் காலை அப்படிங்கிறாரு. சரி ஃப்ரெண்ட்ஸ், ஃபோர் ஊசி போடணும் இனிமேட்டுக்கு. நான் நான் தான் போட சொன்னேன், வேண்டாம் சின்ன புண் சின்ன காயம் தானே வேண்டாம் அப்படின்னாரு. நான் போட்டே ஆகணும் அப்படின்னு சொன்னேன். அதான் ஹாஸ்பிட்டல் போய் போட்டிருக்காரு. இந்த நாலு ஊசி வந்து கண்டிப்பாக போடணும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ஊசி போட்ட நாயா என்ன ஏதுன்னே தெரில. எதுக்கும் நம்மளே தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் விலாகில் மீட் பண்ணுறேன். இந்த விலாக் பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள். இன்றைக்கி டே வந்து ரொம்ப சேடாக போயிடுச்சு. Okay friends, bye.